விதவிதமா சட்னி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. முட்டையில சட்னி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடுப்புல ரெண்டு முட்டையை அவிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார்ல முழுசா கட் பண்ண வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயில பொடியா கட் பண்ண வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்ச இந்த விழுதியும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கடைசியா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ள அவிச்ச முட்டையை இந்த மாதிரி கேரட் துருகல் பலகையில துருவி எடுத்துக்கோங்க. துருகுன இந்த முட்டையை நல்லா கொதிச்சுட்டு இருக்க கிரேவியில சேர்த்து நல்லா கிளறிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து வச்சிருங்க. இது கொதிக்கிறதுக்குள்ள ஊற வச்ச பதினஞ்சு முந்திரியை நல்லா விழுதா அரைச்சி எடுத்து இதையும் இந்த கிரேவியோட சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. கடைசியா ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கசூரி மேத்தி லீவ்ஸை போட்டு நல்லா ஒரு கொதி விட்டு இறக்கணும் அப்படின்னா அருமையான வித்தியாசமான முறையில முட்டை சட்னி ரெடி. இட்லி, தோசை, சப்பாத்திக்குன்னு எல்லாத்தையும் வச்சு சாப்பிடலாம்.